வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து ஐம்பத்தி ஒம்பதாவது நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சமைக்காத ஃபுட்டு தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு டைமாவது இந்த மாதிரி சமைக்காத உணவு சாப்பிடும்போது என்னோடய வெயிட் லாஸ்க்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் அப்படி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக மாம்பழம், அப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸு, கொஞ்சமாக நெல்லிக்காய் ஜூஸு, ஒரு அஞ்சே அஞ்சு கேஷ்யூ நட்டு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஊற வச்ச அவலில் நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம சாப்பிடும் போச்சில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் சீடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சன்ஃப்ளவர் சீடை வந்து இந்த காம்பினேஷனில் நேற்று தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக பீட்ரூட் சோறு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக மோர் கலக்கி எடுத்துட்டேன். இந்த ரெண்டு தான் மத்தியானம் லஞ்சுக்கு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் காஃபி டைமுக்கு வழக்கம் போல் சுக்கு மல்லி தான் எடுத்துக்கிட்டேன். சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செய்வேன். காஃபி பவுடர் இதில் சேர்க்க மாட்டேன். கூடவே சாப்பிட்றதுக்கு மசால் பொரி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காஃபி டைமை சூப்பராக முடிச்சாச்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு ஆவியில் வேக வச்ச ஸ்வீட் கார்ன் ஒன்று, ஸ்வீட் பொட்டேட்டோ ஒன்று, இந்த ரெண்டும் தான் வந்து நைட்டு டின்னருக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா, அதை வந்து நேற்றுக்கு சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணுமா அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடப்பேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தாலே ஐநூறு ஸ்டெப்ஸ் கவர் ஆகிடும். அப்போது பத்து நிமிஷம் நடக்கும்போது ஆயிரம் ஸ்டெப்ஸ் கவர் ஆகிடும். எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடப்பேன். ஸோ நமக்கு நடக்கிறது டயர்டாகவும் இருக்காது, பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் ஈஸியாக கவர் ஆகவும் செய்யும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்குள்ளேயே தான் நான் நடக்கிறேன். வழக்கம் போல் நேற்றுக்கு நான் என்னென்ன பண்ணேன் என்னென்ன பண்ணலைங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணிட்டேன். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து முடிச்சிட்டேன். ஒரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டுட்டேன். ஒயிட் சுகர் எடுக்கவே இல்லை. நைட்டு டின்னர் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். தண்ணி மட்டும் கம்மியாக தான் குடிச்சிருக்கேன். இங்கே குளிர் டைம்னால நிறைய குடிக்க முடியலை. கண்டிப்பாக அதை இம்ப்ரூவ் பண்ணணும். டே ஒன்று என்னோடய weight வந்து sixty five point nine K G இருந்து நவம்பர் இருபத்தி ஏழாந்தேதி தான் என்னோடய weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி காலையிலே weight செக் பண்ணி பார்க்கும்போது sixty one point nine five. இது நேற்றைய வெயிட்டை விட டூ ஹண்ட்ரட் கிராம் குறைஞ்சிருக்கு. தொடர்ந்து மூணு நாளாக weight குறைஞ்சிக்கிட்டே சூப்பராக வருது. ஆனால் இது வந்து கண்டினியூவாக இப்படியே இருக்காது. சடனாக ஒரு நாள் ஏறவும் செய்யும். அதுக்கும் நம்ம ரெடியாக தான் இருக்கணும். வெயிட் லாஸ்ங்கிறது மெதுவாக தான் நடக்கும். அது வந்து ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி. அதை வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி நம்ம பண்ணலாம். நாளைக்கு இன்னொரு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.